எங்கேயாவது வெளியே போகலாம்னு நினைக்கும் போது தான் திடீர்னு மழை வரும். பப்பி ஒன்று கோம்பை பப்பி தேனியிலேருந்து காரைக்குடிக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ டெலிவரி டைம்த்துக்கு நம்ம எடுக்கலாம்னு போகும்போது கரெக்டாக மழை வந்துருச்சு. ஆனால் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணோம், மழையும் நின்றுச்சு. பப்பியை வாங்கிட்டு வீடு பக்கத்துலங்கிறனால கொஞ்சம் சேஃபாகவே வீட்டுக்கு சீக்கிரமே வந்து வீட்டுக்கு வந்தோடனே மழை பிடிச்சிருச்சு மறுபடியும். ஸோ இப்போ உடனே சென்டருக்கு எடுத்துகிட்டு போய் கஸ்டமர்கிட்ட கொடுக்க முடியாது. முதல்ல நம்மளே சாப்பாடு வச்சிடலாம்னு தயிரில் கொஞ்சம் வெந்நீர் ஊற்றி வச்சோம். ஏன்னா செமிக்கும் சீக்கிரம் குட்டிங்கிறனால பால் நம்ம கொடுக்க மாட்டோம், தயிர் கொடுப்போம். ஸோ நல்லாவே சாப்பிட்டுட்டான். ரொம்ப ஆக்டிவான குட்டியும் கூட. உடனே விட்டோடனே விளாண்டுட்டான். அதுவும் என்னோட வீட்டில் இருக்க சிப்பிப்பாறை வந்து மற்ற எந்த குட்டியுமே கடிக்காது, ரொம்ப பாசமாக பார்த்துக்கும். ஸோ அதனால கொஞ்சம் குளிருக்கு அவன் கூட இருந்தால் கொஞ்சம் சூடாகவும் இருக்குன்னு சொல்லி விட்டு ரெண்டு பேரும் நல்லாவே விளாண்டாங்க. கொஞ்சம் மழை விட்டோன்னே கஸ்டமர் ட்ரைனிங் சென்டருக்கே வந்தாங்க. நம்மளும் கொண்டு பப்பியை கொடுத்தாச்சு. அவங்களும் பப்பியை கையில எடுத்து பார்த்து நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. நம்ம கிட்ட பெல்ஜியம் மட்டும்தான் இருக்கு. ஆனால் கஸ்டமர்ஸ் நிறைய பேருக்கு வேற பிரீடு தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி கேட்குறவங்களுக்கும் நம்ம பப்பீஸ் எடுத்து கொடுக்குறோம். உங்களுக்கும் பப்பீஸ் ஏதாவது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் நான் நம்பர் தரேன், அந்த நம்பருக்கு நீங்கள் டேரெக்டாகவே கால் பண்ணலாம். உங்களுக்கு வேணுங்கிற பிரீடை நல்ல குவாலிட்டியாகவே டிரான்ஸ்போர்ட்டோட உங்களுக்கு நம்ம பண்ணி தருவோம்.